ஓம் சக்தி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அண்ணா நகரை சார்ந்த ஜெயக்குமார் வாசுகி தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு ஒரு குழந்தையை வரமாக கேட்டு வந்த தம்பதிகளுக்கு இரட்டை குழந்தையாக வரமாக அள்ளி கொடுத்து ஆண் ஒன்றும் பெண் குழந்தை ஒன்றும் அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. ஒரு குழந்தைக்கு கால் கடக்க காத்திருந்து கண்ணீர் சிந்தி ஒவ்வொரு மாதமும் வலி வேதனையோடு ஏக்கத்தோடு 7 ஆண்டு காலத்தை கடந்த அந்த தம்பதிகளுக்கு 3வது மாதமே மனமிறங்கி இரட்டை குழந்தையாக ஆண் குழந்தை ஒன்று பெண் குழந்தை ஒன்றும் அற்புதங்களை அதிசயித்து நிகழ்த்து அவங்க குடும்பத்திற்கு யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு வரத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. அந்த நன்றி கடனாக அம்மனுக்கு வேண்டுதல் கடனாக ஒவ்வொரு பக்தர்கிட்டையும் மடியேந்தி மடிப்பிச்சை எடுத்து அச்சை பாத்திரத்துல காணிக்க வழங்கியிருக்காங்க. இந்த குழந்தைங்க இருவருமே அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. துளசிரி குழந்தை பேரு, பெண் குழந்தை. இவர் ஆண் குழந்தை துருவன். எல்லாரும் துருவனுக்காக வேண்டிக்கங்க. இந்த இரட்டை குழந்தைகளும் அங்கத்துல கழுவினி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க சொந்தத்து முன்னாடி வாழ்வாங்கு வாழ்ந்து காட்டணும். நீங்க சொல்லுங்கப்பா, 7 வருஷம் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3வது மாதமே மனமிறங்கி இரட்டை கருவாக தக்க வச்சாங்க. கரு தங்கணும்னு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா? அதுவும் டாக்டர் இரட்டை கருவுன்னு சொன்னவொடனே அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது?
7 வருஷம் குழந்தை இல்லாம சந்தோஷமா இருந்தது சாமி. 7வது மாசம் இங்கதான் வந்து பூ முடிக்கணும்னு வேண்டி இருந்தோம். ஆனா நடக்கல. 7வது மாசமே பிரசவம் ஆயிடுச்சு, அதனால வர முடியல.
சரிம்மா, இல்ல ரெட்டை குழந்தைன்னு தங்கின உடனே அம்மாவுக்கு நன்றி சொன்னீங்களா? கரு தங்கணும்னு நன்றி சொன்னீங்களா?
கண்டிப்பா சாமி, உடனே கன்ஃபார்ம் ஆன உடனே முதல்ல ஞாபகம் வந்தது அம்மா.
ஏன்னா நீங்க சொல்லி வந்த தம்பதிகளுக்கும் இன்னும் அம்மா தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா வந்த 3வது மாதமே உங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க.
நீங்க ஒரு குழந்தைக்கு வரமா கொடுன்னு மடியேந்து நின்னீங்க, கண்ணீர் சிந்தி நின்னீங்க. இரட்டை குழந்தையாக, அதுவும் ஒரே பிரசவத்தில் ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று. அடுத்து 10 மாசம் சுமக்கவும் தேவையில்லை, பண செலவில்லை, வலி வேதனை எதுவுமே இல்லாம முதல் பிரசவத்துல உனக்கு அள்ளி கொடுக்கறேன் அப்படின்னு அள்ளி கொடுத்திருக்காங்க. பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
3 மாசம் இல்லை, எத்தனை மாசம் ஆனாலும் சாமியை நம்பி வந்து கண்டினியூவா சாப்பிட்டா அந்த அம்மா கண்டிப்பா வழி.
3 மாதங்கிறது கணக்கில்ல. ஒவ்வொரு மாதமும் நீங்க வந்து அம்மாவை நம்பி கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. முன்ஜென்ம சாபப்பிணி கர்மபலன் அத்தனை பாவக்கணக்கும் நித்த நித்த உங்களுக்காக வாதாடி நிச்சயமாக நம்ம சேலத்து மகமாயி மழலை செல்வத்தை அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கு ஒவ்வொரு பக்தர்களுமே சாட்சியாக உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.